சொன்னாங்க. புனிதா மேடமும் வந்து ஒரு அழகான கதையை சொன்னாங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ஆனா சமூக ஒரு நீரோட்டத்துல இருக்குது. அந்த என்ன நீரோட்டம், நம்ம நினைக்கிற மாதிரி நடக்குமா அப்படின்னு நடக்காது. அப்போ நடக்குமா நடக்காதா, அதுக்கு ஏன் நடக்காம போகுது அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கதான் செய்யுது. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஒரு கதை சொல்லணுன்றது என்னுடைய, ஏன்னா உண்மை நடந்தது, அது கதைன்னு கிடையாது, உண்மை நடந்தது. அது ஒரு பெரிய பணக்காரர், எல்லா வசதியும் இருக்குது, பங்களால இருக்கிறாரு, அவருக்கு எந்த குறையும் இல்லை. அவங்க பையன் வந்து அவருக்கு எவ்வளவு பணம் கேட்டாலும் சரி, 1,00,000 ரூபாய் மாசம்னா கூட அனுப்பிச்சு வைக்க தயாரா இருக்கிறாரு, அனுப்பிச்சு வைக்கிறாரு. வீட்டில் வேலை செய்ய நிறைய பேர் இருக்கிறார். ஆனால் அந்த அப்பாவுக்கு என்ன ஒரு வருத்தம்னு சொன்னா, பையன் நீ வந்து எனக்கு ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும், என்னை பார்க்கணும், ஒரு வேளை சாப்பாடு எனக்கு கொடுக்கணும், அதான் என் ஆசை. ஆனா நீ வரமாட்டியா? என்னன்னா, இல்லப்பா எனக்கு இங்க வேலை இருக்குது, நான் வர முடியல. உனக்கு என்ன குறை இருக்குது சொல்லு, நான் அதை செய்யறேன்னு. இல்லை எனக்கு குறை இது மட்டும்தான், உன்னை பார்க்கறதா எனக்கு குறைன்னா, இல்லை அது இப்போதைக்கு என்னால் முடியாது அப்படின்றாரு. இது ஒரு ஒரு மாசமா ஒரு ஒரு வருஷமா போய் பெரிய பிரச்சனையா உருவாயிட்டு, அவங்க அப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. என் பையன் வந்து என்னை வந்து பார்க்க மாட்றான், நான் பெற்று வளர்த்த பையன் என்னை வந்து பார்க்க மாட்டான்னு.
ஆமா, ஆமா.
அது இஷ்யூ ஆனவுடனே கோர்ட் ஆர்டர் போட்டு அவரை இந்தியாவுக்கு வர வைக்கிறாங்க. இந்தியாவில் வந்தோடனே அவர் கோர்ட்டுக்கு வராரு. கோர்ட்டில் நிற்க வச்சு, ஏன் உங்க அப்பாவை நீ பார்க்க மாட்ற, எப்படி வளர்த்துருக்காரு என்னன்னு, அவர் எப்படி வளர்த்தாருன்னு நீங்களே அவரை கேளுங்க அப்படின்னோடனே, அப்படி எப்படி வளர்த்தாருன்றதை வந்து அவர் சொல்ல தயங்க சொல்ல பையன் சொல்றான், நான் குழந்தையில எனக்கு ஹாஸ்டல்ல சேர்த்தாரு, நல்லா படிடான்னாரு, நல்லா படிச்சேன். அப்புறம் என்ன பண்ணாரு, கொஞ்ச நாள்ல எடுத்துன்னு போயிட்டு வந்து பெரிய ஹாஸ்டல்ல சேர்த்தாரு. சின்ன பசங்க ஹாஸ்டல்ல இருந்து பெரிய ஹாஸ்டல்ல சேர்த்து பெரிய பசங்களோட படிக்க வச்சாரு. நல்லா படிச்சேன். அப்புறம் அமெரிக்காவுக்கு போய் நல்ல பெரிய படிப்பா படிடா, நல்லா சம்பாதிப்படான்னு சொல்லி அனுப்பிச்சாரு. சரி, நான் அமெரிக்காவுக்கு போனேன், அங்க நல்லா படிச்சேன், அங்கேயே எனக்கு வேலை கிடைச்சது, அங்கேயே எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, நான் அங்கேயே இருந்தேன். அவருக்கு எனக்கு என்னென்ன பண்ணாரோ நான் திரும்ப அவருக்கு எல்லாமே தான் பண்றேன். அப்படின்னு சொல்ல அவர் ஏன் என்னை பார்க்கணும்னு நினைக்கிறாரு? அதே மாதிரி நான் அவரை பார்க்கணும்னு நினைச்சேனே, அப்ப அவர் என்கிட்ட வரலையே, நான் தானே அனாதையா இருந்தேன் அந்த அமெரிக்காலேயே ஆகட்டும் ஆஸ்திரேலியா ஆகட்டும். அந்த பாசம் அவருக்கு இல்லையே, அவருக்கு இல்லாத பாசம் எனக்கு மட்டும் எப்படி வரும்? அப்ப அது எதிர்பார்க்கறது எப்படி சரியா இருக்க முடியும்? அப்ப அவரு என்ன பாசமா வளர்க்கலன்னா அதுக்கு நானா பொறுப்பு? அப்ப நான் பாசம்னா அதுக்கு நான் அவருக்கு என்ன செய்ய? அப்போ இந்த இடத்துல வந்து கோர்ட் என்ன பண்ண முடியாது,
ஆமா.
இதான் பண்ண முடியுமா?
ம்.
எதுவுமே கோர்ட்டு பண்ண முடியாது. ஏன்னா இந்த தர்மம் நியாயம் நீதின்றது அப்பா கிட்ட புள்ள எதிர்பார்க்கிற மாதிரி, புள்ள கிட்ட அப்பா எதிர்பார்க்கிற மாதிரி ரெண்டு பேரும் இதுக்கு கேள்விக்குறியா நிக்க சொல்ல, இந்த இடத்துலதான் நமக்கு சமூக அறிவு இருந்ததுன்னா இந்த வருத்தம் ரெண்டு பேருக்குமே வராது.
வராது.
அப்ப அந்த சமூக அறிவுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே சமூகத்துல இதே அப்பா அம்மா ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு விவசாய நிலம் தான்.
உண்மதான். ம்.
அந்த விவசாய நிலத்துல பையன் போவான், ஏற்காலத்து வேறு விழுவான், அப்பா வந்து அதை பிஸ்னஸை பார்ப்பாரு, வழியை பண்ணுவார். தாத்தா வந்து குடும்பத்தை கவனிச்சுப்பார். இந்த இடத்துல யாருமே வெளியூருக்கு போற சான்ஸே கிடையாது.
இல்லை இல்லை.
காலா காலமா ஒருத்தர் இறந்துட்டா அப்பாவா இருக்கிறவர் தாத்தாவா வருவார், தாத்தா இருக்கிறவர் குடும்ப தலைவராக வருவார். இந்த இடத்துல என்ன பிரச்சனை இல்லை, பாசன்றதுக்கு பிரச்சனையே இல்லை. அப்ப பாசம் ஏன் இல்லாம போகுது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சமூகம் வளர சொல்ல அந்த இடத்துல தனி மனித எல்லாருக்குமே தேவைகள் என்பது வேற வேற ஆயிடுது. அது என்ன வேற வேற ஆயிடுது? 20 வயசுல இருக்கிற தேவை வேற, 60 வயசுல இருக்கிற தேவை வேற.
நிச்சயமா.
பிறந்த குழந்தைக்கு பால் தேவைன்னா அந்த குழந்தை வந்து சோறு சாப்பிடாது. எனக்கு வெறும் பால் கொடுத்தா, அப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே கூட அது தேவை வேறையாகுது, ஏன் தேவை வேறையாகுது. அப்போ நமக்குள்ள ஒத்துமை இருக்கலாம், ஆனா தேவை வேற வேற.
ஆமாம்.
அப்படி இருக்க சொல்ல இந்த இடத்துல நாம எது நடந்தாலும் அது சமூகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனை தானே தவிர, இது நான் உருவாக்குறதோ அல்லது ஆண்டவன் உருவாக்குறதோ இல்ல வந்து ஒரு மந்திரக்காரன் உருவாக்குறதோ இல்ல பள்ளி மேல வந்துட்டு அதனால உருவாகுறதோ அப்படி கிடையாது. பள்ளி ஒன்னாலும் சரி, கற்பாம்பு தேலை ஒன்னாலும் சரி, பாம்பே ஒன்னாலும் சரி, தேள் கொட்டினா வலிக்க தான் செய்யும். அது கொட்டினா வலிக்காம போயிடுமா? வலிக்க தான் செய்யும். பள்ளி வந்து சாப்பாட்டுல விழுந்தா வாந்தி வராத இருக்குமா? வாந்தி வரதான் செய்யும். ஆனா இது யதார்த்தம்னு புரிஞ்சிக்காம இதை பத்தி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தா நாம விஞ்ஞானபூர்வமா சிந்திக்க தவறிட்டு முட்டாள்தனமா வாழறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோம்னு அர்த்தம். அந்த முயற்சியில வந்து முட்டாள்தனமா நடந்தா என்ன நடக்கும்? விரக்தியும் கோபமும் வரதான் செய்யும், நிம்மதி போகதான் செய்யும்.
விரக்தி.
இது எல்லாத்தையும் நாம ஒரு சமூகத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளால நிம்மதியா வாழ முடியும். ஆகையால நாம சமூக பார்வையோட பார்க்க கத்துக்கிட்டா நிம்மதியா வாழறத யாரும் தடுக்க முடியாது.
ஆ.
இந்த அடிப்படையில உங்ககிட்ட எனக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
நன்றி. நல்ல சிறப்பான பதிவு.